ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ரிலேஷன்ஷிப்ஸ். ரிலேஷன்ஷிப் வந்து இம்பார்ட்டண்டான டாபிக். ஒரு ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் அல்லது ஃபினிஷ் ஆகிறது வேறு ஆக்டிவிட்டி மேலே ஒரு டிபெண்ட் ஆகி தான் இருக்கு. இந்த டிபெண்டன்சிக்கு பேர் தான் ரிலேஷன்ஷிப். சிம்பிளாக சொன்னால் இந்த ஒர்க் முடிஞ்சதான் அடுத்த ஒர்க் ஸ்டார்ட் ஆகும், இல்லாட்டி ரெண்டும் சேம் டைமில் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் தங்கியிருக்கு. ஸோ நாங்கள் வாங்க பார்க்கலாம் எப்படி நாங்கள் செஞ்ச ப்ரோக்ராமுக்கு ரிலேஷன்ஷிப் கொடுக்குறதுன்னு சொல்லி. ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் டேட். ஸ்டார்ட் டேட்லேருந்து நாங்கள் என்ன செய்வோம், அதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோலோட இன்டிரெக்ட் மேன் பவர் கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் ரைட் கிளிக் பண்ணி லிங்க் ஆக்டிவிட்டீஸுக்கு கொடுத்தோம்னா அது என்ன செய்யும், லிங்க் ஆகும். ஸோ இப்போ அந்த ஆக்டிவிட்டி லிங்க் ஆகிட்டு நாங்கள் இதில் போய் பார்த்தோம்னா கீழே ரிலேஷன்ஷிப்பில் ப்ரெடிசஸருக்குள்ள ஸ்டார்ட் மைல் ஸ்டோன் வந்துருக்கு. அது start to start relationship type ஆகிருக்கு, லெக் வந்து 0 இருக்கு. ஸோ இப்படி நாங்கள் என்ன செய்யலாம்டா ஒரு ஆக்டிவிட்டிக்கு ரிலேஷன்ஷிப் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் இன்டெரக்ட் மேன் பவர் மொபிலைசேஷன் பண்ணதுக்கு பிறகு என்ன செய்கிறோம்டா, ஷொப் ரோவிங் ஒர்க்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி கிளிக் பண்ணி நாங்கள் லிங்க் பண்ணுறோம். ஸோ ஷொப் ரோவிங்ஸ் எல்லாம் நாங்கள் சப்மிஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு அதில் அப்ரூவல்ஸ் அதையும் நாங்கள் என்ன செய்வோம், லிங்க் பண்ணுவோம். இப்போ எப்படி வந்திருக்கேன்னு சொன்னால் ஷொப் ரோவிங்ஸ் வந்து ஃபினிஷ்டு ஸ்டார்ட்டில் எங்களுக்கு வந்திருக்கு அப்ரூவல்ஸ். ஆனால் எங்களுக்கு உண்மையாக இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு வந்து 60 கிட்ட லிஸ்ட் பண்ண ஷொப் ரோவிங்ஸ் இருக்குது. அதை ஒவ்வொன்றையும் நாங்கள் சப்மிட் பண்ணுவோம் கண்டினியூஸாக 30 டேஸுக்குள்ளே, ஒரு நாளைக்கு 2 ரோவிங் படி. ஸோ இந்த 2 ரோவிங் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு 5 நாள் எங்களுக்கு அவங்களோட ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு தரணும். அப்போ நாங்கள் இதை ரிலேஷன்ஷிப் டைப்பை மாற்றுவோம். Start to start 5 days 5 டேஸுக்கு கொடுப்போம். அப்போ எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து ஓவராலாக 35 டேஸ் வந்து நாங்கள் ஷொப் ரோவிங்கு கொடுக்கோம். இதே மாதிரி நாங்கள் என்ன செய்வோம், மெட்டீரியல் சப்மிஷனுக்கு செய்வோம். மெட்டீரியல் சப்மிஷனை நாங்கள் ஷொப் ரோவிங்கோட ஸ்டார்ட் டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்டா இதில் போய் ஸ்டார்ட் டு ஸ்டார்ட்டை கொடுப்போம். அதே மாதிரி அப்ரூவல்ஸ் வந்து என்ன செய்வோம்டா 5 டே நாங்கள் அப்ரூவலுக்கு கொடுப்போம். மெத்தட் ஸ்டேட்மெண்ட்டையும் நாங்கள் இன்டிரெக்ட் மேன் பவர்ஸ்லேருந்து நாங்கள் என்ன செய்வோம்டா லிங்க் பண்ணுவோம். மெத்தட் ஸ்டேட்மெண்ட் அப்ரூவல் அது சப்மிட் பண்ணதுக்கு பிறகு அப்ரூவ் ஆகிற மாதிரி நாங்கள் என்ன செய்வோம்டா கொடுப்போம். பிறகு பொதுவாக ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸுக்கு என்ன இருக்கணும்னு சொன்னால் மெட்டீரியல் அப்ரூவல் இருக்கணும். மெட்டீரியல் அப்ரூவலில் இருந்து நாங்கள் என்ன செய்வோம்டா இதுக்கு லிங்க் பண்ணுவோம். லிங்க் பண்ணிவிட்டு மெட்டீரியல் அப்ரூவல்ஸும் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி மெட்டீரியல்ஸும் எங்களுக்கு லிஸ்ட் பண்ண 18 மெட்டீரியல்ஸ் இருக்குது இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு. ஸோ அப்போ அதில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்டா ஸ்டார்ட் டு ஸ்டார்ட் இதில் கொடுத்து வைப்போம். ஒரு 10 டேஸ் நாங்கள் என்ன கொடுப்போம்.
அப்ரூவல் கிடச்சி எங்களுக்கு 10 டேஸால் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, அல்லது இதை நாங்கள் என்ன செய்வோம்னா 5 டேஸ் கொடுக்கலாம். ப்ராஜெக்ட் டீமோட டிஸ்கஷன் பண்ணி நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்போம். ஸோ இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். ப்ரொடக்ஷனில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு பேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொன்னால், ஒரு ப்ரொடக்ஷன் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் எங்களுக்கு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து இப்போ இதில் நாங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது என்னென்னு சொன்னால் மில் ஒர்க்ஸ், அடுத்தது timber wall, timber ceiling, timber doors. இப்போ பொதுவாக எங்களோட ப்ரொஜெக்டில் வந்து நாங்கள் எப்படி செய்வோம்னு சொன்னால் டிம்பர் டோர்ஸ் தான் என்ன செய்வோம், முதலாவது ஃபெப்ரிகேட் பண்ணுவோம். அடுத்தது வால், சீலிங், அதுக்கு கடைசியாக தான் நாங்கள் என்ன செய்வோம்டா மில் ஒர்க்குக்கு போவோம். ஸோ நாங்கள் இதை வந்து என்ன செய்யலாம், ப்ரொஜெக்ட் WBSல போய் நாங்கள் என்ன செய்யலாம், இதை அரேஞ்ச் பண்ணலாம். அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நாங்கள் என்ன செய்யலாம், டிம்பர் டோரை மேலே கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வால், அதுக்கப்புறம் சீலிங் இப்படி கொண்டு போய் நாங்கள் என்ன செய்யலாம், வச்சுட்டு FI அடிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ டிம்பர் டோர் தான் எங்களோட என்ன முதலாவது ப்ரொடக்ஷன். அதை நாங்கள் அசைன் பண்ணுறதுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் போய் இதுலேயும் நாங்கள் என்ன செய்யலாம், அசைனுக்கு கொடுத்தோம்னா ப்ரெடிசஸர் ஆக்டிவிட்டிகளை அசைன் பண்ணலாம். இப்போ நாங்கள் ப்ரெடிசஸரை கொடுக்குறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஷொப் ட்ராயிங் அப்ரூவல் தேவை. அடுத்தது மெட்டீரியல் அப்ரூவலும் எங்களுக்கு தேவை, ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் மெட்டீரியலும் தேவை. ஸோ எங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் மெட்டீரியலை மட்டுமே நாங்கள் கொடுக்கலாம், மெட்டீரியல் அப்ரூவல் எங்களுக்கு நாங்கள் இதில் ரிமூவ் பண்ணலாம். ஏன்டா ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் மெட்டீரியல் வந்து மெட்டீரியல் அப்ரூவலில் தான் டிபெண்ட் ஆயிருக்கு. ஸோ இது நாங்கள் ஒரு லாங் டியூரேஷன் கொடுத்ததால எல்லாத்துக்கும் என்ன செய்வோம்னா ஸ்டார்ட் ஸ்டார்ட் கொடுத்துட்டு 7 டேஸ் ஆகும் எங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் மெட்டீரியல் வந்து 7 டேஸ் ஆக நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் டிம்பர் டோஸை ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் அசியூம் பண்ணி எடுக்கலாம். ஸோ அப்படி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பிளான் பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் லிங்க் பண்ணிட்டு போகணும். அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்டா, ஷிஃப்ட்டோட இதை கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் லிங்க்கு கொடுத்தோம்னு சொன்னால் என்ன செய்யும், எல்லா ஆக்டிவிட்டியும் லிங்க் ஆகும். இப்போ நாங்கள் எங்களோட ஏர்லியாக கதைச்ச மாதிரி எங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்வோம்டா, ஆக்டிவிட்டீஸில் வந்து பரலல் ஆக்குவோம். இதில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் ஃபினிஷ் டு ஸ்டார்ட் இருக்கட்டும். இந்த செட்டப் வந்து நாங்கள் அந்த மேலே இருக்கிற செட் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இதை என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இதில் அடுத்ததை நாங்கள் கவனிக்கணும் என்ன செய்யணும்னா, ப்ரொடக்ஷனில் இருக்கோம் நாங்கள் இந்த ஆக்டிவிட்டீஸுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்ஸ்டாலேஷன் பேஸுக்கு வந்து நாங்கள் எப்படி சொல்லி இதோட பார்ப்போம். அப்போ நாங்கள் அசைனுக்கு போனோம்னு சொன்னால் சக்ஸஸர் ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இது வந்து ப்ரொடக்ஷன் ஃபேஸில் இருக்குது. நாங்கள் இதை என்ன செய்வோம்டா, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்டலேஷனுக்கு போவோம். அங்கே போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு இது வந்து மில் ஒர்க், அடுத்தது timber wall, timber ceiling and timber doors. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வந்தால் இந்த டிம்பர் டோருக்கு வந்து என்ன செய்ய போகிறோம், லிங்க் பண்ண போகிறோம். அப்போ எங்களுக்கு தெரியும் டிம்பர் டோர் வந்து கொடுத்துருக்கோம் சிங்கிள் லீஃப். மேலே வந்து இருக்கிற இந்த ஐடியில் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் இந்த ஐடிக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களுக்கு என்ன செய்யும், இதெல்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்கும். ஸோ அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுவோம். அதே மாதிரி அடுத்த இந்த ஆக்டிவிட்டி வந்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் அடுத்தது ஸ்டார்ட் ஆகும். இது முடிஞ்சதுக்கு பிறகு இது ஸ்டார்ட் ஆகும். இது முடிஞ்சதுக்கு பிறகு இது ஸ்டார்ட் ஆகும். இது முடிஞ்சதுக்கு பிறகு இந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆகும். இந்த டோர் ப்ரொடக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த இன்ஸ்டலேஷன் ஒர்க் சேம் ஸ்டார்ட் ஆகும். இந்த டோர் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த இன்ஸ்டலேஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். இது முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த இன்ஸ்டலேஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நாங்கள் இப்படி என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்ஸ்டலேஷன் பேஸுக்கும் நாங்கள் என்ன செய்யலாம், லிங்க் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்ஸ்டலேஷனில் இதுக்கெல்லாம் என்ன செஞ்சுட்டோம், நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களுக்கு இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் ஆர்டருக்கு என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஒரு பில்டிங்காக என்ன செய்வோம், லிங்கை கொடுத்துட்டு வருவோம். லிங்கை கொடுத்துட்டு வரக்குள்ள இப்போ நாங்கள் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்டா production of timber skirting ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ அதிலிருந்து என்ன செய்வோம்டா இது எல்லாத்தையும் பரலலாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். பரலலாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எதை என்ன செய்வோம்னு சொன்னால் ஸ்டார்ட் கொடுப்போம் பரலலாக இருக்கிறதுக்காக. ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் டிம்பர் சீலிங்கையும் இது முடிஞ்சதுக்கு பிறகு இது ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி கொடுப்போம். இதிலிருந்து எல்லா ஆக்டிவிட்டியையும் நாங்கள் என்ன செய்வோம் வேண்டாம், லிங்க் பண்ணுவோம். லிங்க் பண்ணி இது எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்வோம் வேண்டாம், எங்களோட ப்ரொடக்ஷன் வந்து பரலாக சீலிங்குரிய மெட்டீரியல் எல்லாத்தையும் ஃபேப்ரிகேட் பண்ணுற மாதிரி நாங்கள் என்ன செய்வோம், பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இதில் கொடுப்போம். அதே மாதிரி சீலிங் ஒர்க்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு மில் ஒர்க்ஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை வந்து இதிலேருந்து லிங்க் பண்ணி கொடுப்போம். லிங்க் பண்ணிவிட்டு இது என்ன செய்வோம்னு சொன்னால் ஃபுல்லாக நாங்கள் கொடுப்போம். கொடுத்துட்டு நாங்கள் அதை என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், டிபெண்ட் பண்ணி போயிட்டே இருப்போம். ஸோ பரலாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன செய்வோம், கொண்டு ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பரலாக ஸ்டார்ட்டுக்கு எல்லாத்தையும் கொடுப்போம்.
ஸோ இதில் வந்து நாங்கள் மேலே இருக்கிற எவ்வளவும் ஒரு செட், அது 7 டேஸுக்கு பிறகு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஒரு செட்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் 7 டேஸ். ஸோ இப்படி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதில் லிங்கை கொடுப்போம். இதே மாதிரி நான் உங்களுக்கு டிம்பர் டோருக்கு செஞ்சு காட்டின மாதிரி இன்ஸ்டாலேஷனுக்கும் என்ன செய்வோம்னு சொன்னால் இதிலிருந்து நாங்கள் இதில் போய் அசைன் கொடுத்து நாங்கள் என்ன செய்யலாம், அதை அசைன் பண்ணலாம். இப்படி நாங்கள் கண்டினியூஸாக இந்த ப்ரொஜெக்ட்டுக்குரிய லிங்க் எல்லாத்தையும் ஒர்க் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். அதில் நாங்கள் உங்களுக்கு ஃபைனலாக ஸ்னாகிங்க்கு எப்படி லிங்க் பண்ணுற, மொபிலைசேஷன் ஹேண்ட் ஓவர் எப்படி லிங்க் பண்ணுறன்ற விஷயங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கட்டாயமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இம்பார்ட்டண்டாக இருக்கும். Thanks for.